வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கூவத்தூரில் நடைபெற்ற எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து ஓபிஎஸ் அவர்கள் நேற்று செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது அங்கு நடந்த சில உண்மைகளை வெட்ட வெளிச்சத்தில் கொண்டு வந்துள்ளார். வீடியோ ஆதாரமாக என்னிடம் இருப்பதாகவும் தேர்தல் நேரத்தில் அதை வெளியிட உள்ளதாகவும் அறிவித்துள்ளார். அதிமுக ஒருங்கிணையவில்லை என்றால் இதுதான் நடக்கும். டிசம்பர் மாதத்தில் அதிமுகவை கைப்பற்றி விடுவேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி, ஜெயக்குமார், வேலுமணி இவர்கள் மூன்று நபர்களும் தனிப்பட்ட முறையில் சசிகலாவை சந்தித்து என்னுடைய முதல்வர் பதவியை பறிப்பதற்கு திட்டமிட்டார்கள். இதற்காக பல எம்எல்ஏக்களுடன் பேரம் பேசினார்கள். பல கோடிகள் வரை நான் கொடுப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்து அவருடைய சொந்த சொத்துக்களை எல்லாம் எம்எல்ஏக்களுக்கு வாரி வழங்கினார். இதனால் சசிகலாவிற்கு நற்பெயரையும் பெற வைத்தார். மேலும் கூவத்தூரின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்வதற்கான ஆதரவுகளை அனைத்து எம்எல்ஏக்களும் கொடுத்த பிறகுதான் சசிகலா அவர்கள் என்னிடம் உள்ள எம்எல்ஏ பதவியை அவரிடம் கொடுத்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் அவரது சதித்திட்டமே எம்எல்ஏ பதவிகள் முழுவதுமாக தமக்கு ஆதரவுகள் வந்த பிறகு அதிமுகவை தனது வசம் வைத்துக்கொள்ள வேண்டும். சசிகலா அவர்கள் எப்படியும் சிறைக்குத்தான் செல்வார் என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். அதை பயன்படுத்தி கொன்றுதான் சசிகலா அவர்கள் சிறைக்கு சென்ற மூன்றே வாரத்தில் அவரது ஒட்டுமொத்த பதவியும் பறித்தார். அதேபோல் அவருக்கு எதிரியாக இருக்கக்கூடிய என்னையும் பதவியிலிருந்து பறிக்க வைத்தார். ஆனால் நான் உண்ணாவிரதம் மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களது சமாதியில் உண்ணாவிரதம் இருந்ததை தொடர்ந்து போராட்டத்தை ஏற்படுத்தியதை தொடர்ந்து எனக்கு பின்னால் பல தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்ததை பார்த்து அச்சமடைந்து எனக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்தார். ஆனாலும் அப்பொழுது நான் அதை ஏற்றுக்கக்கூடாது. ஆனால் அதிமுகவின் ஆட்சி கலைந்துவிடக்கூடாது, ஜெயலலிதா அவர்களால் வெற்றி பெற்ற ஆட்சி கலைந்துவிடக்கூடாது என்ற ஒரு அச்சத்தின் காரணமாகத்தான் நான் அப்பொழுது துணை முதல்வர் பதவியை ஏற்றுக்கொண்டேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் சுமார் 145 கோடி வரை பேரம் பேசப்பட்டதோடு நான் முதல்வராக பொறுப்பேற்றால் உங்களது தொகுதியில் என்ன நிதி வேண்டுமோ அதை நான் கொடுக்கிறேன் என்றும் உறுதியளித்தார். அதன் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக தேர்வு செய்யப்பட்டதற்கு எம்எல்ஏக்கள் ஆதரவு கொடுத்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோவை இன்னும் சில மாதங்களில் நான் வெளியிடுவேன் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார்.